அஃபிஷியலாக நீங்கள் ஒரு ட்ரைனிங்கோ இல்லை சிஆர்சி அட்டன் பண்ணீங்கன்னா கூட ஓடிபி மூலமாக தான் Attendance பண்ணணும். ஸோ என்ன பண்ணிக்கணும்னா, TNSED ஆப்பில் உங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்ல போனதுக்கப்புறம் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது வரக்கூடியதில் கனெக்ட் ஓடிபி அப்படின்னு கொடுங்க. இதில் உங்களுடைய நேம் டிஃபால்ட்டாக வந்துடும். அந்த டேட்டும் என்ன செஞ்சிடணும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுல என்ன ப்ரோக்ராமுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. பர்பஸ் அப்படிங்கிறதுல டு அட்டெண்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. வென்யூவில் ஸ்கூலில் நடந்துச்சுன்னா யூடேஸ் நம்பர் கொடுத்துங்க. ஸ்கூல் இல்லாமல் வேறு எதில் நடந்துச்சு அப்படின்னா அப்படியே டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இங்கே உங்களுக்கு ஸ்கூலில் நடந்துச்சு அப்படின்னம்னா அதோட யூடேஸ் நம்பரும் ஓடிபியும் அவங்களே கொடுத்துருவாங்க. இந்த யூடேஸ் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் அந்த வென்யூ வந்து டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஓடிபி கொடுப்பாங்க. வென்யூவில் நடக்கக்கூடிய ஓடிபி கொடுப்பாங்க. இந்த ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபை ஓடிபி கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம் அப்படின்னு கேட்கும். அந்த கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய Attendance என்ன செஞ்சிடலாம்னா மார்க் பண்ணிடலாம்.